சிட்லப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த கட்டிட நிபுணர் என்னுடைய அன்பு சகோதரர் சீனிவாசன் அவர்களும் அவரது துணைவியார் அவர்களும் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக விநாயகர் கண்காட்சியை அவரது சொந்த திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்து நடத்தி வருகிறார்கள். நானும் ரெண்டு மூணு வருஷமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு பெரிய விவகாரம். இருபத்தாறு, அதாவது அரைஞ்சிலிருந்து எட்டு அடி வரை பல்வேறு கோணங்களிலே விநாயகருடைய திருவுருவங்கள் பொறிக்கப்பட்ட சிலைகள் கண்ணாடியில் பல்வே பல்வே பலவிதமான உலோகங்களில் மர மரத்தினாலே செய்யப்பட்ட விநாயகர் காட்சியகப்படுத்திருக்குது. விநாயகர் வந்து நாதஸ்வரம் வாசிப்பதை போல், விநாயகர் வந்து பொதுமக்களுக்கு ஆசி வழங்குவது போல், அதாவது குளத்தில் அவரே போட்டு ஓட்டின்னு போகிற போல், இப்படி பல்வேறு விதமாக தத்ரூபமாக காட்சியகப்படுத்தி இந்த கண்காட்சியை மூன்று மாடிகளிலே மிகச்சிறப்பாக அற்புதமாக ஏற்பாடு செய்து தந்திருக்கு, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இது வந்து இன்னிலிருந்து வருகிற பதினேழாம் தேதி வரை இந்த கண்காட்சி இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் வந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
கண்காட்சி.
அதில் வர்றவங்கெல்லாம் பிரசாதம் வேறு கொடுக்குறாரு தினமும். ஆக இது சாதாரணமாக இருபத்தோராயிரம் விநாயகருடைய உருவ சிலை அரைஞ்சிலேருந்து எட்டு அடி வரை வைத்திருப்பது என்பது இது வந்து கிட்டத்தட்ட இது பாதுகாக்கிறது, திரும்பி இதை அடு அந்த ஷோகேஸில் அடுக்கி வைப்பதுன்னா சாதாரண விவகாரம் இல்லை. கிட்டத்தட்ட இருக்கிற ரெண்டு மாதமாக இதுக்கு பாடு எடுத்து இந்த பணியை மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். அவரை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவரை வாழ்த்துகிறேன். இது தொடர்ந்து அவர் பதினெட்டு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பதினெட்டு வருஷமாக தொடர்ந்து இது நடத்துகிறார். தொடர்ந்து அவர் நடத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.